நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 70க்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், 20க்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் Dr KaviMuraliKrishnan சுவாமிகள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயக்காளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். கவியின் அசரீரி டிவி நேயர்களே, ஞானதாள் நிகழ்ச்சியில் பல நூறு கேள்விகளுக்கு பதில்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் பல ஆயிரம் கேள்விகளுக்கு பதில்களை சொல்ல தயாராக இருக்கிறோம். எதற்காகனா, நல்ல விஷயங்களை நாம் பகிர்ந்துக்கிறது தான் உண்மையான தானம். பணம், பொருள் அதெல்லாம் வேற வகை. ஆனால் அறிவையும் ஞானத்தையும் பகிர்ந்துக்க அது அல்ல அல்ல குறையாது. அப்படி ஒரு அற்புதமான கேள்விகளுக்கு ஆழமான பதில்களை நாம் பகிரும்போது இது நல்லது, தெளிவானது, தேவையானது பட்டா இது உடனே நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், இந்த ஞானதானத்தை உங்கள் கைகளால் ஷேர் செய்து பகிர்ந்து நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரிவிக்கலாம். இது ஒரு ஞானதானம். இந்த ஞானதான நிகழ்ச்சியில் நேயர்களாகிய பக்தர்களாகிய நீங்கள் கேட்குற கேள்விக்கு தான் நான் பதில் சொல்லியிருக்கேன். இன்றைய கேள்வி, யோகா என்னன்னா அது எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்ல விஷயம். இந்த யோகம் அப்படின்றது ரொம்ப மங்களகரமான விஷயம், வாழ்க்கைக்கு தேவையான விஷயம். இதை பல வடிவங்களில் நமக்கு பெரியவங்க காட்டியிருக்காங்க. யோகம் அப்படின்னாவே அவனுக்கு என்னப்பா யோகம் வந்துடுச்சு, வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆயிட்டான், நல்ல யோகம்பா அவனுக்கு அப்படின்வாங்க. இது ஒரு வகையான வார்த்தை. ஆனால் பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் சொன்னது 4 யோகங்கள், அது வேற வகை. அந்த யோகங்கள் என்னன்னா பக்தி யோகம், ஞான யோகம், ராஜயோகம், 4 யோகங்களை பற்றி சொல்லியிருப்பார். அந்த 4 யோகங்கள் வாழ்க்கையை கடைபிடிக்கிறதுக்கு, பக்தியாக இருக்கிறதுக்கு, கர்ம யோகம்னா இல்லறத்தை நடத்துறதுக்கு, ராஜயோகம்னா நிர்வாகங்கள் நடத்துறதுக்கு, ஞான யோகம் அது தெய்வத்தை அடையிறதுக்கு, நிறைய விஷயங்களா பிரித்து சொல்லியிருப்பாங்க. இந்த 4 யோகங்களை விவேகானந்தர் அமெரிக்கா போகும்போது 4 யோகங்களை பெரிய ஸ்பீச் கொடுத்துருக்காரு. ரொம்ப அற்புதமான நூலாக வெளியிட்டிருக்காங்க. ஏன் சொல்கிறேன்னா, இந்த யோகங்கள் எத்தனை வகை இருக்குது, அதெல்லாம் எங்கெங்கே படைஞ்சு இருக்குன்றதுக்காக சொல்கிறேன். ஆனால் இப்போ கேட்கப்பட்ட யோகம், யோகாசனம். யோகாசனன்றது 2 விதமான யோகாசனம். யோகாசனம் நினச்சிக்கிறோம், ஏதோ உடற்பயிற்சி செய்வது யோகாசனம், அந்த உடலை பலப்படுத்திக் கொள்வது யோகாசனம், உடலை நம் கட்டுக்குள் வைத்துக் கொள்வது யோகாசனம்.
இது பதஞ்சலி என்ற முனிவர், மகா பெரிய முனிவர் வந்து நமக்கு பல யோகாசனங்களை கொடுத்துருக்காரு. அந்த பதஞ்சலி தான் அதுக்கு ஆதாரம். யோகாசனங்கள் பல விதமான ஆசனங்கள், அது ஒவ்வொன்றும் இந்த உடலுக்குள்ள அத்தனை அங்கங்களுக்கான பயிற்சிகள். மொத்த வடிவம் பார்த்தோன்னா உடல் ஆரோக்கியமாகவும் பலமாகவும் திடமாக இருக்கிறது யோகாசனம். இன்னொரு யோகான்றது உள்ளத்துக்கானது. ஒன்று உடலுக்கானது, அது எல்லாமே கை கால்களுக்கு இது மாதிரி செய்கிற விஷயங்கள். ஆனால் உள்ளத்துக்கான யோகாசனம்னா அது பயிற்சி. என்ன பயிற்சி? மூச்சு பயிற்சி, நினைவை ஒருநிலைப்படுத்துதல், தியானம் செய்தல், தவம் செய்தல், இதெல்லாம் யோக. இது ஒரு யோகம். அப்போது யோகாசனம் என்பது உடலுக்கு ஒன்று, உள்ளத்துக்கு ஒன்று. உள்ளத்துக்கான யோகாசனம் எவ்வளோதான் படித்தாலும் எவ்வளோதான் இது இருந்தாலும் தெய்வத்தினுடைய அல்லது குருவுடைய அருள் இல்லாத உள்ளத்துக்கான யோகம் கிடைக்காது. யோகாசனம் நமக்கு அமையாது. நிறைய ஆயிரக்கணக்கில் கொடுத்து தீட்சை வாங்கிட்டு வந்தேன், மந்திரம் சொல்லி கொடுத்தாரு, தியானம் பண்ணுறேன், தியானமே நினைக்கல சாமி, தியானம் நினைக்கல, அந்த யோகத்தில் என்னால் போக முடியல, யோக மார்க்கத்திலே வாழ முடியல, இதெல்லாம் பண்ணுறோம். இதற்கு தெய்வ அருளும் குரு அருளும், தெய்வ அருள் கிடைக்கிறதுக்கு குரு அருள் வேணும். அந்த குரு அருள் இருந்தால் தான் அந்த யோகத்துக்குள்ளே போக முடியும். ஆனால் உடற்பயிற்சியான இந்த யோகாசனன்றது எல்லாரும் எல்லா நிலையிலும் செய்யலாம். எல்லாரும் எல்லா நிலையிலும் எல்லா யோகாசனங்களையும் செய்யலாம். ஆனால் சிலருக்கு சிலது போதுன்ற அளவுக்கு இருக்கும். இந்த யோகாசனம் செய்யறதால இது கூட எல்லாமே வியாபாரமாக நம்ம பார்க்குறோம். சரியான குரு மூலம் யோகாசனம்னா அடயோகம்னு ஒன்று இருக்குது. அப்படியே கை காலெல்லாம் மறுத்து போன மாதிரி இருக்கும். இந்த உடம்பை உயிரை வந்து ஆகாசத்தில் வெளியே அனுப்பலாம். அது பேர் அடயோகம். பார்க்கறதுக்கு பணமாக பார்த்துருப்பாங்க. ஆனால் உள்ளத்தில் உள்ள இருக்கிற ஆத்மாவை வெளியே அனுப்பலாம், உயிரை வெளியே அனுப்பி டிராவல் பண்ணலாம். அதனால தான் ககன மார்க்கம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்து முனிவர்கள் சித்தர்கள்லாம் எல்லா நாட்டுக்கும் பயணம் பண்ணியிருக்கிறதா நம்ம பார்க்குறோம். சில சித்தர்கள் வெளிநாடெல்லாம் போய் சில வித்தைகள் எல்லாம் சைனாலாம் பயணம் பண்ணதான் நமக்கு ஆதாரங்கள் இருக்குது. அதெல்லாம் சினிமாலாம் எடுத்திருக்காங்க, அதெல்லாம் வேண்டாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த உளப்பூர்வமாக செய்ய வேண்டிய யோகங்கள் பெரிய ஞானத்தையும் உலக அறிவையும் அறிவியலையும் நமக்கு பெற்றுத்தரும். உடல் ரீதியான யோகாசனம் பலத்தையும் வலிவையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடியது. இதற்கும் சரியான ஆசான்கள் குருமார்கள் இருந்தால் அந்த ஆசனத்தில் வெற்றி அடையலாம், ஆரோக்கியத்தை பெறலாம். அந்த யோகாசனத்தை கூட அரைக்குறையாக கற்றுக்கிட்டு அரைக்குறையாக செஞ்சோம்னா அது மாற்று வழியை கொடுத்துரும், ஒரு வலியை கொடுத்துரும். சரியாக செய்யலைன்னா கையை இப்படி நீட்டணுன்றது இந்த டிகிரியில் இப்படி நீட்டி செய்தால் தான் சரியாக இருக்கும். ஏதோ கடமைக்கு இப்படி செஞ்சுட்டோம்னா அது வலியை தான் கொடுக்கும் தவிர வலிவை கொடுக்காது. அப்போது குருமார்கள் சொல்லக்கூடிய யோகாசனங்களை முறைப்படி செய்வதால் சிரசாசனம் சொல்லுவாங்க, அப்படியே தலைக்கீழ இருப்பாங்க.
சர்பாசனம் சொல்லுவாங்க, பாம்பு மாதிரி இருப்பாங்க. கூர்மாசனம், இப்படி உலகத்தில் இருக்க அத்தனை மிருகங்கள் வடிவமைத்து அதனுடைய வாழ்க்கையை உள்வாங்கி அது எப்படி தன்னை வாழ்ந்ததுன்னு சொல்லுவாங்க. பதஞ்சலி யோகம் ரொம்ப பெருசு, அதுக்கு தனி வகுப்பு எடுக்கலாம், தனி எபிசோட் பண்ணலாம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வின்றது யோகம் என்ற வார்த்தைக்கு என்னென்ன அர்த்தங்கள், யோகாசனம் என்றது என்னென்னா, ஒன்று உடலுக்கானது, ஒன்று உள்ளத்துக்கானது. உள்ளத்துக்கான விஷயம் குருவருள் இருந்தால் மட்டுமே கிடைக்கும். அதிலையும் ஒரு ஜென்ம ஆசை தெய்வத்தின் அனுகிரகம் இருந்தால் அதில் உயர்ந்து போகலாம். உடலாசனம்ன்றது இந்த யோகாசனத்தில் சாதாரண குருமார்கள் இருந்தாலும் பரவாயில்ல, அது முறைப்படி கற்றுக்கொண்டு அதற்கான பயிற்சிகள் இருந்தால் உடலையும் வலிமையும் பெறலாம், வலிமையை பெறலாம். எல்லாம் வல்ல என் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.